ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஸ்டோரி வித் ஐஷு. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மந்திரக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஸ்டோரி வந்து பார்க்கலாம். அந்த ஸ்டோரி எப்படின்னா, ஒரு சாபத்தால் அந்த Kaadu வந்து இருளால் சூழப்பட்டிருக்கு. அந்த சாபத்தை வந்து ஒரு சிறுமி வந்து அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த காட்டோட சாபத்தை வந்து நீக்கிறா. அவள் வந்து எப்படி நீக்கிறா அப்படிங்கிறத பற்றினதான் இந்த ஸ்டோரி. ஒரு அழகான Kaadu வந்து இருக்குங்க. அந்த காட்டில் உள்ள Marangal எல்லாமே வந்து பேசும். அங்கே உள்ள Nizhalkal கூட பேசும். அந்த காற்று கூட ஒரு விதமான ரகசியம் சொல்லும். மழை நீர் கூட கண்ணீர் வடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அந்த அதிசயமான மர்மமான Kaadu. அந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு இரவு வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா, ஒரு சிறுமி வந்து காலடி வைக்க போகிறா. அவள் உள்ளே போனதுக்கப்புறம் என்னென்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதான் இதோட ஸ்டோரி. என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வந்து ஷோ ஆகும். ஒரு நாள் சூரியன் மறையும் அந்த மாலை பொழுதில் சூரியன் சிவப்பாக வானத்தை வர்ணம் பூசிக்கொண்டிருந்தான். 2ஆம் வகுப்பு படிக்கும் திவ்யா தனது பாட்டி வீட்டிற்கு பின்னால் இருக்கும் சிறிய பாதையை பின்தொடர்ந்தாள். அந்த பாதை அவளுக்கு புதிதாக தெரிந்தது. ஆனால் அந்த நாள் ஏனோ அது அவளை அழைத்தது போல் இருந்தது. அவள் நடந்தபோது ஒரு மெல்லிய மணி ஒலி காதில் விழுந்து கொண்டது அவளுக்கு. மணி ஒலிக்க ஒலிக்க அதனை நெருங்க நெருங்க அவள் கண்முன் தோன்றியது ஒரு சிறிய தங்க நிற கதவு. அது மரத்துக்குள் பதியப்பட்டிருந்தது. மரத்துல கதவா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா ஆச்சரியத்தோட கையை நீற்றா. அவள் அந்த கதவை தொட்டவுடன் ஒரு பச்சை நிற ஒளிக்கதிர் அவளை முழுவதுமாக மூடியது. கண்களை திறந்தபோது அவள் இருந்தது மந்திர காட்டுக்குள். அங்கு உள்ள பறவைகள் மட்டுமல்ல, அனைத்துமே பேச ஆரம்பித்தது. வருக வருக திவ்யா என்று அவளை வரவேற்றது. அந்த காட்டில் Marangal தங்க பூக்களால் மலர்ந்திருந்தது. Aarugal அனைத்தும் இனிப்பான தண்ணீரில் ஓடியது. வானத்தில் மீன்கள் பறந்து துள்ளி குதித்து திரிந்தன. திவ்யா ஆச்சரியத்தில் மூழ்கி போனாள். என்ன ஒரு அதிசயம் என்று உறைந்து போனாள். அந்த பறவைகளின் சிரிப்புக்கு பின்னால் அவளை ஒரு இருண்ட நிழல் பின்தொடர்ந்து கொண்டிருந்தது. திவ்யா சற்று தூரத்தில் மின்னல் ஒளி, மெதுவான காற்று அனைத்தும் நிரம்பியிருக்க அந்த நிழல் மனித வடிவம் போல இருந்தது. ஆனாலும் முகம் தெரியவில்லை. அது பேசியது, நீ வந்துவிட்டாய், இப்போது உன் விதி மாறப்போகிறது என்று அந்த நிழல் பேசியது. திவ்யா பின்னோக்கி நகர்ந்தாள். அப்போது ஒரு சிறிய ஒளிப்பந்து அவளின் அருகே மிதந்தது. பயப்படாதே, நான் இந்த காட்டின் காவலாளி என்று அது மென்மையான குரலில் சொன்னது. அந்த காவலாளி ஒரு அழகான ஒளிமணியைப் போல பிரகாசித்தது. அது திவ்யாவை அந்த நிழலிலிருந்து வெகு தூரம் கூட்டி சென்றது. காட்டின் நடுப்பகுதியில் அந்த காவலாளி அவளை ஒரு பழமையான கல்லறைக்கு அழைத்துச் சென்றது.
அந்த கல்லில் பொறிக்கப்பட்டிருந்தது, சுத்தமான மனது உள்ளவர்களால் மட்டுமே இந்த மந்திர காட்டுக்குள் வர முடியும். அவர்களுக்கு மட்டுமே இந்த மந்திரக்காடு தங்களது ரகசியங்களை சொல்லும் என்றது அந்த காவலாளி. இந்த காடு அழிவின் விளிம்பில் இருக்கிறது. அதை காப்பாற்றுவது உன் கையில்தான் உள்ளது என்றது அந்த காவலாளி. திவ்யா பயந்தாலும் உள்ளுக்குள் ஒரு வித்தியாசமான தைரியம் வந்தது அவளுக்கு. அவள் அந்த காவலாளியிடம் என்ன செய்யணும் என்று கேட்டாள். அந்த காவலாளி ஒரு தங்க நிற இலையை கொடுத்து, இதை காடு முழுவதும் பறக்க விடு, அப்போதுதான் இந்த காட்டின் இருளின் சாபம் நீங்கும் என்றது. திவ்யா தங்க இலையை வானத்தில் பறக்கவிட்டாள். அந்த இலை மின்னலாக பிரகாசித்து காட்டில் ஒளியை பரப்பியது. நிழல் கரைந்து விட்டது. Marangal, விலங்குகள், பறவைகள் எல்லாம் மீண்டும் சிரித்தன. அந்த காவலாளி சிரித்து கூறினான், இப்பொழுது நீ இந்த காட்டின் தோழி, எப்பொழுது வேண்டுமானாலும் நீ இந்த காட்டிற்குள் வரலாம் என்று அந்த காவலாளி அவளிடம் கூறியது. திவ்யா கண்களை மூடி திறந்தபோது மீண்டும் பாட்டி வீட்டின் பின்னால் நின்றிருந்தாள். அவளின் கையில் இன்னும் அந்த தங்க இலை இருந்தது. அவள் மெதுவாக சிரித்து கொண்டு கூறினாள், மந்திரக்காடு, கண்டிப்பாக நான் இன்னொரு நாள் திரும்பி வருவேன் என்று அவள் சிரித்து கொண்டே கூறினாள். அவள் உள்ளே போனதுனால அந்த காட்டோட சாபம் வந்து நீங்கிச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதாங்க இந்த ஸ்டோரி. என்னோடய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வந்து ஷோ ஆகும். இதே மாதிரி என்னோடய சேனலில் நிறைய ஸ்டோரிஸ் போட்டிருக்கேன், நீங்கள் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள்.